ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது பகுதி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி, அதன் எட்டாம் பத்து, திருக்கண்ணபுர மங்களாசாசன பாசுரங்கள் நூறு அடங்கிய எட்டாம் பத்து, அதன் ஒன்பதாம் திருமொழியை அனுபவிக்க ஆரம்பித்து இன்றைக்கு இரண்டாவது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாடலில் ஆனையின் கூக்குரல் கேட்க வேண்டும் என்று பக்கலிலே எம்பெருமான் படுத்து கிடந்த கிடையை அனுபவித்து மெய்ப்பயன் பெற்றேன் ஆவேன் என்கிறார் ஆழ்வார். ஆனையின் குரலை கேட்டு திருப்பாற்கடலில் இருந்தும் வந்தவன் இவன். திருப்பாற்கடல் என்ன பக்கத்திலாயிருக்கிறது, ஆனாலும் பக்கத்தில் இருந்தது போன்ற ஒரு அவ்வளவு வேகமாக வந்து சேர்ந்தானாம். அதைத்தான் சொல்கிறார். இந்த பாடலும் சந்த அமைப்பிலே அமைந்திருக்கிறது. தன்னான தனநானா தானான தன்னானா தருமான மலை தருமான மலை முகிலை பிரியாது தன்னடைந்தார் வருமானம் தவிர்க்கும் மணியை அணி உருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. பெருமானை அடியேன் அடைந்து இந்து பிழைத்தேனே. தருமான மலை முகிலை பிரியாது தன்னடைந்தார் வரும் மானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. தரு என்றால் கற்பகத்தரு, கற்பக மரம். தருமான மழை முகிலை பிரியாது தன் அடைந்தார் வரும் மானம் தவிர்க்கும், வரும் மானம் அவமானம், அதை தவிர்க்க தன்னை அடைந்தவர்களுடைய அவமானத்தை எல்லாம் தவிர்க்கக்கூடியவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் மணியை அணிவுருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை, திருப்பாற்கடலிலே கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேன். அவன் இங்கிருக்கிறான், திருக்கண்ணபுரத்திலே வந்து இருக்கிறான், அவனை அடைந்து நான் பிழைத்தேன் என்று சொல்கிறார் ஆழ்வார். தருமான மலை முகிலை பிரியாது தன் அடைந்தார் வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே.
கற்பக மரம் போன்றவனும் காளமேகம் போன்றவனும் ஒரு காலும் விட்டு நீங்காமல் தன்னை வந்து பணிவர்களுக்கு நேர்கின்ற வருகின்ற அம அவமானத்தை போக்குகின்றவனும் நீலமணி போன்றவனும் அழகிய வடிவத்தை உடைய திருமகள் நாதனும் எம்பெருமானாயிருப்பவனும் அமுதம் போன்றவனும் திருப்பாற்கடலில் திருக்கண் வளர்ந்தருளும் பெருமானுமான ஸ்ரீ சௌரிப் பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேன் என்கிறார் ஆழ்வார். தருமான மழை முகிலை, தரு என்ற சொல் இங்கே கற்பக மரத்தை குறித்தது என்று பார்த்தோம். அந்த மரம் தன்னிடம் உள்ளதை மட்டுமே கொடுக்கும், தன்னை கொடுக்காது கற்பக மரம். ஆனால் பெருமான் அப்படி அல்ல, பலன்களையும் கொடுத்து தன்னையும் கொடுத்தருள்வான். எனக்கே என்னை தந்த கற்பகம் என்று சொல்லுவார் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. எனக்கே தன்னை தந்த கற்பகம். அவன் கற்பகம் போன்றவன், கேட்பவற்றையெல்லாம் தரக்கூடியவன். ஆனால் அவன் தன்னையும் தந்தான் என்று சொல்கிறார். இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உதவுவது கற்பகம். ஆனால் எம்பெருமான் வந்து எங்கிருக்கிறோமோ அங்கு வந்து அருளக்கூடியவன். மழை மேகமும் நீரை சுமந்து கொண்டு ஆங்காங்கு சென்று பொழியும். அதுபோல விண்மீதிருப்பாய், மலை மேல் நிற்பாய், கடல் சேர்ப்பாய், மண் மீது உழல்வாய் என்று எம்பெருமானை பற்றி சொல்கிறார். அதுபோல அடியார் உள்ள இடம் தேடிச் சென்று பெருமான் உதவுவான். மானம் என்றால் பெரிய என்று பொருள். முதல் அடியில் வரக்கூடிய மானம் பெரிய என்று பொருள் தரும். இரண்டாவது அடியிலே மானம் அவமானத்தை குறிக்கும். அடியார்களுக்கு வரும் அவமானத்தை போக்குவான் என்பதற்கு அம்பரீசன் முதலிய அடியார்களின் வரலாறு சான்றாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். தருமான மலை முகிலை, விரும்பியவர்களுக்கு விரும்பியவற்றை கொடுக்கும் கற்பக மரம் போலவும், வேண்டுவோர் வேண்டுவதனை எதிர்பாராமல் வழங்கும் பெரிய கார்மேகம் போலவும் இருக்கின்றவனை தருமான மழை முகிலை. பிரியாது தன்னடைந்தார் வருமானம் தவிர்க்கும் மணியை, தன்னை சேர்ந்தவருக்கு வரும் தாழ்வுகளை அவமானங்களை போக்கும் சிந்தாமணியை, பிரியாது தன்னடைந்தார் வரும் மானம் தவிர்க்கும் மணியை, அணி உருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை, அழகிய வடிவினை உடைய திருமகள் கேள்வனை, திருமாலை அணி உருவின் திருமாலை அம்மானை எல்லாருக்கும் தலைவன் தன்னை, அமுதத்தை என்னை சாகாமல் காத்தவனை, கடல் கிடந்த பெருமானை, என்னை காப்பதிலே முழு எண்ணமும் செயலும் உடையவனாய் திருப்பார் கடலிலே கண் வளர்ந்தருளுகிற எல்லோரிலும் மேம்பட்டவனை, மேம்பட்டோரிலும் மேம்பட்டவனை, பரத்துவமுடையவனை, பிரம்மன் முதலியோருக்காக கடலிலே வந்து கண் வளர்ந்தருளும் பெரியவனை, அணிவுருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. அவனுடைய அடியவனாகிய நான் சரணாக அடைந்து துன்பங்களில் இருந்தும் நீங்கி பிழைத்து போனேன். அப்படிப்பட்ட பெருமையுடையவன் அணிஒருவின் திருமால் அம்மான் அமுதம் கடல் கடந்த பெருமான். அவன் வந்து இங்கே அருகிலே திருக்கண்ணபுரத்திலே வந்து எழுந்தருள் நிற்கிறான் நிற்கிறான். அப்படிப்பட்டவனை அடைவதனால் அடியேன் அவனை சரணாக அடைந்து நான் பிழைத்து போனேன். அவன் எங்கோ இருக்கவில்லை, பார்க்கடலில் இல்லை, பார்க்கடலிலிருந்து எனக்காக இங்கு வந்திருக்கிறான், மலையிலிருந்து இங்கு வந்திருக்கிறான், கடலிலிருந்து இங்கு வந்திருக்கிறான், கண்ணபுரத்திலே வந்திருக்கிறான். அவனை அடைந்து உய்ந்து பிழைத்து போனேன் என்று சொல்லுகிறார் ஆழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம். அவனை என்னவெல்லாம் ஓமானமாக சொல்லுகிறார் பாருங்கள். தரு கற்பக தரு அதை போன்றவன், தரு மான மலை முகிலை மலைமுகில் போன்றவன் அவன், திருமால் அவன், அம்மான் அமுதம் கடல் கடந்த பெருமான் என்று அவனுக்கு பல உருவகங்களை சொல்லி, அப்படிப்பட்டவன் இங்கே திருக்கண்ணபுரத்திலே வந்து நமக்காக அருமையிலே அருளி செய்வதற்காக காத்திருக்கிறான். அவனை நான் அடைந்தேன், அடைந்து உய்ந்து பிழைத்து போனேன். நீங்களும் வாருங்கள், நீங்களும் அவனை அடைந்து பிழைத்து போங்கள் என்று சொல்லுகிற பாசுரம் இது. தருமான மலைமுகிலை பிரியாது தன்னடைந்தார் வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவின் திருமாலை அம்மானை அமுதத்தை கடல் கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே என்ற இந்த அற்புதமான சிறப்பான செறிவான கருத்தமைந்த பாடல். இதனுடைய அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.